அப்போ நீங்க சித்தார்த் வரதராஜ் அவர்கள் மேலேயும் கரண் தேபர் அவர்கள் மேலேயும் வந்து வழக்கு போட்டா இங்க கண்டன பொதுக்கூட்டம் வைப்பீங்க. அதை பத்தி என்ராம் அவர்கள் பேசுவார், நக்கீரன் கோபால் பேசுவார். எதுக்கு புதிய தலைமுறை சேனலை வந்து அரசு கேபிள் டிவில இருந்து எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரே ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து அவங்க ட்விட்டர் பக்கத்துலயோ இந்த சமூக வலைதளங்கள கேள்வி கேட்டிருக்காங்களா? இல்ல. ஏன்னா அவங்களாம் வந்து பெய்டு பத்திரிகையாளர், அவங்களாம் வந்து இந்த அரசாங்கமே வந்து பே பண்ணுது. ஆனா திமுக அரசாங்கம் வந்ததிலிருந்து யாரெல்லாம் திமுக அரசாங்கத்தை எதிர்த்து பேசுகிறார்களோ, யாரெல்லாம் ஒரு பிரச்சனையை சுட்டி காட்டுகிறார்களோ, யாரெல்லாம் வந்து உங்க ஆட்சியில வந்து ஊழல் நடக்குது, குடும்ப ஆட்சின்னு சொல்றாங்களோ அவர்களெல்லாம் வந்து அச்சுறுத்தப்படுகிறார்கள், அதே போல பயமுறுத்தப்படுகிறார்கள், சிறைக்கு தள்ளப்படுகிறார்கள். நீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றி பேசுவதும் ஒண்ணுதான், திமுகவுக்கு எதிராக பேசுவதும் ஒண்ணுதான். அதை தாண்டி வந்து இங்க இருக்கிற மீடியாக்கள் வந்து மிரட்டப்படுகிறது. Vijay அவர்கள் வந்து அதிமுகவுடன் கூட்டணி வைத்தாலோ இல்லை தனியாக நின்றாலோ அது பெரும் பாதிப்பை வந்து Vijay திருமாவளவனுக்கு வந்து ஏற்படுத்தும். வட தமிழகத்தில் திமுக வெற்றி பெற முக்கிய காரணமே வந்து தலித் மக்களோட வாக்குகள். இங்க இருக்கிற நிறைய ஸ்ட்ராட்டஜி டீமும் அதை சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது தன்னோட வாக்கு வங்கி எங்க சரிஞ்சு போயிடுமோ, அதோட வந்து வெளிப்பாடு தான் இந்த மாதிரி Vijay அவர்களுமே பேசியிருக்காரு, திமுக குடும்பத்தோட ஏடிஎம் தான் செந்தில் பாலாஜி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு வந்து திமுக குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமா செந்தில் பாலாஜி இருக்காரு.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்களை நம்ம சிறப்பு விருந்தினர் ஜேர்னலிஸ்ட் லியோ ஸ்டாலின் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதாவது இப்போ புதிய தலைமுறை சேனல், அதாவது நம்ம டாக் Tamilnadu அரசு கேபிள் இருந்து அது வந்து முடக்கப்பட்டு விட்டது, அதாவது அது வந்து வெளியே வரமாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதாவது எதுக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி Vijay சம்பவத்தில் வந்து கரூர் சம்பவத்தில் கவர்மெண்ட்டுக்கு எகெயின்ஸ்டாக பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லா அரசு தலைவர்களுமே கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. எதுக்காக இப்போ இது வந்து ஒரு அடக்குமுறையா என்ன திமுக ஆட்சியில்?
இதை பார்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற திமுக ஆதரவு பத்திரிகையாளர்கள், அதே போல் திமுக என்ன சொன்னாலும் தலையாட்டுற பத்திரிகையாளர் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்க அசாம் மாநிலத்தில் மூத்த பத்திரிகையாளர்கள் கரண் தேபர் மற்றும் சித்தார்த் வரதராஜன் அவங்க மேலே வந்து அசாம் மாநிலத்தில் வந்து ஒரு கேஸ் போட்டாங்க. அவங்க வந்து பேசிட்டாங்க, ஏதோ பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க உச்சநீதிமன்றம் போயிட்டு அதுக்கு ஸ்டே வாங்கிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. அப்போ இவங்க வந்து ஒரு கண்டன கூட்டம் வச்சாங்க. நீங்கள் பார்த்துக்கலாம் அதில் கூட அவர் என் ராம் அவர்கள், அதே போல் நக்கீரன் கோபால் அவர்கள், அப்போ யாரெல்லாம் வந்து சோ கால்டு பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு தங்களை அழைத்துக் கொள்கிறார்களோ அவங்கெல்லாம் அங்கே இருந்தாங்க. அவங்களாம் அங்கே இருக்கும்போது அவங்களாம் பேசினாங்க, உங்களுக்கு பத்திரிகை சுதந்திரம் என்ன தெரியுமா, Tamilnadu ட்டை வந்து பாருங்கள், Tamilnadu டில் வந்து பத்திரிகை சுதந்திரம் எப்படி இருக்குது, நாங்களாம் எப்படி ஃப்ரீடமாக இருக்கும், இந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுக்கு வந்து எடுத்துக்காட்டே Tamilnadu தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. ஆனால் புதிய தலைமுறை Tamilnadu டில் வந்து புதிய தலைமுறை தான் வந்து ஒரு ட்ரெண்டை மாற்றுச்சு. Tamilnadu டில் நிறைய புது முகங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துச்சு. ஆக்சுவலாக Tamilnadu டில் இருக்கிற நிறைய தொலைக்காட்சிகள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்குது, அதுலேருந்து புதிய தலைமுறை கொஞ்சம் வேறுபட்டது. யார் வேணால் போய் வேலைக்கு சேரலாம், சாதிய பாகுபாடு இருக்காது. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து அங்கே வேலை செஞ்சுருக்காங்க, அவங்களாம் சொல்லுவாங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு ஒரு ஒர்க்கிங் அட்மாஸ்பியர் அங்கே இருக்கும். அதே போல் அந்த லைவ் பேக்லாம் முத முத வந்து புதிய தலைமுறை தான் கொண்டு வந்துருக்காங்க. அப்போ புதிய தலைமுறை மேகசின் ஒன்று இருக்கும், அதுவும் வந்து தமிழகத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. புதிய தலைமுறையும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஸோ அப்படிப்பட்ட புதிய தலைமுறை சேனலை வந்து அரசு கேபிள் டிவிலேருந்து நாங்கள் சொல்ல கேட்கலன்னா இதுதான் நாங்கள் பண்ணுவோம், Vijay யை ப்ரொமோட் பண்ணிங்கன்னா இதை தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு புதிய தலைமுறை சேனலை வந்து திமுக அரசு வந்து மிரட்டுது. அப்போ நீங்கள் சித்தார்த் வரதராஜன் அவர்கள் மேலேயும் கரண் தேபர் அவர்கள் மேலேயும் வந்து வழக்கு போட்டால் இங்கே கண்டன பொதுக்கூட்டம் வைப்பீங்க. அதை பற்றி என்ராம் அவர்கள் பேசுவார், நக்கீரன் கோபால் பேசுவார், அப்புறம் இங்கே யாரெல்லாம் பத்திரிகையாளர் அவங்களாம் பேசுவாங்க. இதுக்கு தான் ஆக்சுவலாக இங்கே இருக்கிற பத்திரிகையாளர் வந்து கண்டன கூட்டம் வச்சிருக்கோம். இப்போ திமுக அரசே எதற்கு நீங்கள் வந்து அரசு கேபிள் டிவிலேருந்து புதிய தலைமுறை சேனலை வந்து முடக்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசினா, ஆனால் இங்கே யாருமே பேச மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த சம்பவம் நடந்து 4-5 நாட்களாக இங்கே இருக்கிற ஊடகங்கள் அதை பற்றி பேசவே இல்லை, சோசியல் மீடியாலேயும் யாரும் பேசலை, எந்த பத்திரிகையாளரும் பேசலை. அதன் பிறகு புதிய தலைமுறையே வந்து சோசியல் மீடியாவில் வந்து நிறைய நியூஸ் கார்டு போடுறாங்க, நிறைய பேரை வச்சு பேசுகிறாங்க.
ஃபர்ஸ்ட் Annamalai அவர்கள் தான் ட்விட்டரில் போடும்போது எங்களுக்கே தெரியும் வந்து.
பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நிறைய கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா புதிய தலைமுறை சேனலுக்கே அது தெரியல. நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, உங்கள் சேனலில் வரல அரசு கேபிள் டிவிலன்னு தொடர்ந்து சொன்ன பிறகு தான் ஸோ அப்போதான் அவங்களுக்கே தெரியுது. ஸோ இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, எங்களுக்கு எதிராக யாராவது பேசினா வந்து இதை தான் பண்ணுவேன். அதே போல் Vijay க்கு இப்போ Vijay அவர்கள் அந்த கரூர் சம்பவம் நடந்துச்சு, அதில் வந்து நிறைய பேர் வந்து நடுநிலையாக பேசினாங்க, நிறைய பேர் வந்து திமுக ஆதரவாக, சில பேர் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவாக பேசினாங்க. அதில் வந்து யாரெல்லாம் வந்து அவருக்கு எதிராக பேசினார்களோ, யாரெல்லாம் வந்து இந்த அரசின் மீது தவறு இருக்குதுன்றாங்களோ அவங்களாம் அரசு செய்யப்பட்டார்கள், கைது செய்யப்பட்டார்கள். இதில் என்ன பத்திரிகை சுதந்திரம் இருக்குது? ஏற்கனவே வந்து சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கில் வந்து சொல்லியிருக்கு, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். யூடியூப்ல வந்து பேசுறதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வழக்கெல்லாம் போட்டு அரெஸ்ட் பண்ணக்கூடாது. GR Swaminathan அவர்கள் தான் சவுக்கு சங்கர் அவருடைய வழக்கில் பேசியிருக்காரு. அவரே வந்து நேராக பெயில் கொடுத்தாரு தெரியுங்களா? ஸோ அந்த வழக்கில் வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதை மீறி வந்து இங்கே இருக்கிற காவல்துறையும் இங்கே இந்த அரசாங்கமும் வந்து இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்லை சரி, இருந்தாலுமே பார்த்தோம் அப்படின்னா இப்போ நேற்றுக்கு கூட வழக்கறிஞர் வரதராஜன் அப்படின்றவரையுமே கைது பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தோம்னா நம்ம ஜட்ஜ்மெண்ட் கோர்ட்டையோ இல்லை நீதிபதிகளையோ அவங்க செய்கிற விஷயங்களை எடுத்து வச்சாலுமே கைது பண்ணுறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ஃபெலிக்ஸ் ஜெரால் அவர்கள் கைது பண்ணுறதாகட்டும், மாரிதாஸ் அவர்கள்
இப்போ ஃபெரிக் ஜெரார் அவர்கள்லாம் வந்து நீதிமன்றத்துக்கு எதிராக எதுவும் பேசல.
இல்லை அவர் கரூர் சம்பந்தமாக தான் பேசுறாரு, என் மாரிதாஸ் அவர்களும் அந்த கரூர் சம்பந்தமாக தான் பேசுறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறாங்களா, நீ இந்த மாதிரி நீ பேசிட்டுனா உனக்கு இப்படித்தான் அப்படின்ற மாதிரி.
இல்லை, இப்போ மாரிதாஸ் அவர்கள் வந்து ஒரு பிரபலமான ஒரு பேச்சாளர், சமூக வலைதளங்களில் இருக்கார். அவர் வந்து யூடியூப்னு அவரை அழைச்சதில்லை, ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஜேர்னலிசத்தை வந்து வேற வழியில தரக்கூடியவர். இது யூடியூப்னே வச்சுங்களேன். அந்த முன்னாள் காவல் அதிகாரி அவர் வரதராஜன் அவர்கள், அவரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் என்ன காட்டுதுன்னா, இப்போ மக்கள் வந்து எதை நோக்கி போறாங்கன்னா, யாரெல்லாம் திமுகவுக்கு எதிராக பேசுகிறார்களோ, யாரெல்லாம் உண்மையை பேசுகிறார்களோ, யாரெல்லாம் இந்த ஆட்சிக்கு எதிராக பேசுகிறாங்களோ அவங்களாம் கைது செய்யப்படுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரீச் ரொம்ப அதிகமாக இருக்கு. ஏன்னா இது நெருங்க நெருங்க எலெக்ஷனுக்கு நெருங்க இன்னும் அதிகமாகும். அப்போ வந்து திமுக அரசாங்கத்தால் அதை கட்டுப்படுத்த முடியாது. எலெக்ஷன் தேதி அறிவித்த உடனே அவங்க கண்ட்ரோல் எதுவுமே இருக்காது, எல்லாம் தேர்தல் ஆணையத்தை கண்ட்ரோலில் போயிடும். ஸோ அதனால வந்து இப்போயே வந்து இங்கே இருக்கிற பத்திரிகையாளர்லாம் அடக்கி வைக்கிறாங்க. நீங்கள் பேசுனீங்கன்னா நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இப்படி தான் பண்ணுவோம்.
ஆனா இது வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை வந்து கையில் எடுக்கலன்னு தான் நம்ம சொல்லணுமா? ஏன்னா இப்ப திமுக எங்களை எதிர்த்து பேசுனீங்கன்னா உங்க மேல கேஸ் போடுவோம். ஆனா அதிமுக டைம்ல அதை அவங்க செய்யவே கிடையாது.
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் Tamilnadu டில் சில Jayalalitha அவர்கள் கூட அப்படி இருந்தாங்களா இல்லையான்னு தெரியல. அதிமுக ஆட்சி காலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் திமுக வந்து அவர்களை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும்.
அதுதான் சொல்றேன்.
எப்படி வந்து பத்திரிகை சுதந்திரம்னா என்ன, கருத்து சுதந்திரம்னா என்ன, ஒரு அரசாங்கம் வந்து எப்படி செயல்பட வேண்டும், பத்திரிகை எப்படி வந்து ஹேண்டில் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுக அரசாங்கம் வந்து கற்றுக்கணும். இதை நானே வந்து ஐபிசி தமிழில் ஒரு காலகட்டத்தில் ஒர்க் பண்ணும்போது நான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக பேசியிருக்கேன், நிறைய நேர்காணல் பண்ணியிருக்கேன், நான் தனியாக நின்று பேசியிருக்கேன் ஒவ்வொரு இஷ்யூ நடக்கும் போதும். ஆனால் என் மேலே எந்த ஒரு வழக்கோ அதே போல் காவல்துறை அச்சுறுத்தலோ எதுவுமே இல்லை. ஆனால் திமுக அரசாங்கம் வந்ததிலிருந்து யாரெல்லாம் திமுக அரசாங்கத்தை எதிர்த்து பேசுகிறார்களோ, யாரெல்லாம் ஒரு பிரச்சனையை சுட்டி காட்டுகிறார்களோ, யாரெல்லாம் வந்து உங்க ஆட்சியில வந்து ஊழல் நடக்குது, குடும்ப ஆட்சின்னு சொல்றாங்களோ அவர்களெல்லாம் வந்து அச்சுறுத்தப்படுகிறார்கள், அதே போல பயமுறுத்தப்படுகிறார்கள், சிறைக்கு தள்ளப்படுகிறார்கள். இப்போ குண்டுவெடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்த்துருப்பீங்க தொலைக்காட்சியில. அது என்னன்னா, இப்போ கேப்ரியல் இருக்கார்ல, ஜேர்னலிஸ்ட் கேப்ரியல் ஆகட்டும், ஜேர்னலிஸ்ட் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் ஆகட்டும், ஜேர்னலிஸ்ட் மணி ஆகட்டும், இவங்க வீட்டிலலாம் போயிட்டு உங்கள் வீட்டில் வந்து குண்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மெயில் வந்திருக்கு, நாங்கள் வந்து சர்ச் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகையான அச்சுறுத்தல். அது குண்டு வச்சிருக்காங்க இல்லை, அது உண்மை பொய்யெல்லாம் தாண்டி அது வந்து ஒரு விதமான அச்சுறுத்தல். நாங்கள் வந்து உங்களை அச்சுறுத்துறோம், நீங்கள் வந்து இந்த மாதிரி தொடர்ந்து பேசினா இந்த மாதிரி தான் உங்கள் வீட்டுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது அச்சுறுத்தல் தாண்டி எப்படி பார்க்கணும்னா, நான் ஒரு வீட்டில் இருக்கேன்னு வச்சுங்களேன், ஒரு வீட்டில் இருக்கும்போது எனக்கு ஒரு ஃப்ளாட்டில் இருக்கேன், எனக்கு முன்னாடி வந்து ஒரு குடும்பம் இருக்கும், பக்கத்தில் ஏதாவது குடும்பம் இருக்கும். காவல்துறை எங்கள் வீட்டுக்கு வந்தால் சுற்றி இருக்கவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? கொஞ்சம் பயம் வரும், நம்மளை ஒதுக்கி தள்ளுவாங்க, நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதைத்தான் இப்பொழுது வந்து இங்கே இருக்கிற காவல்துறை பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து ஒழிக்கப்பட வேண்டியது, தடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக இவங்களுக்கு திமுகவை பொறுத்த வரைக்கும் பத்திரிகை சுதந்திரம்னா என்னன்னு தெரியாது, கருத்து சுதந்திரம்னா என்னன்னு தெரியாது. அதே போல் அந்த உங்க ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்னு சொல்கிறாங்களா, இப்போ அவர் கரண் தாபேர் மற்றும் வரதராஜன் சித்தார்த் வரதராஜனுக்கு வச்சாங்கல்ல கண்டன கூட்டம், அதுனா மத்தியில் எங்களை தவிர எங்களை தவிர நீங்கள் வந்து வெளியில யார் பண்ணாலும் வந்து அதுக்கு எடுத்து வந்து குரல் கொடுப்பார்கள். பாஜக எங்கேயாவது ஒரு சின்ன தவறு பண்ணுச்சுன்னா அதை சுட்டி காட்டி அவங்க கண்டன பொதுக்கூட்டம் நடத்துவாங்க, அதை பற்றி வந்து விவாதிப்பாங்க. ஸோ இதை பற்றி தான் வந்து இங்கே இருக்கிற யூடியூபர்ஸ் விவாதிக்கணும். சோக்கால திராவிட பத்திரிகையாளர்லாம் இருக்காங்களா, ஒரு 10-15 பேர் இருப்பாங்க, அவங்களாம் வந்து இதை பற்றி தான் விவாதிக்கணும். ஆனால் இதை பற்றிலாம் அவங்க விவாதிக்க மாட்டாங்க. இதுக்கு தான் அவங்க கண்டன பொதுக்கூட்டம் நிற்கணும். எதுக்கு புதிய தலைமுறை சேனலை வந்து அரசு கேபிள் டிவிலேருந்து எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரே ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து அவங்க ட்விட்டர் பக்கத்துலையோ இல்லை சமூக வலைதளங்களோ கேள்வி கேட்டிருக்காங்களா? இல்லை. ஏன்னா அவங்களாம் வந்து பெய்டு பத்திரிகையாளர்கள், அவங்களாம் வந்து இந்த அரசாங்கமே வந்து பே பண்ணுது. உண்மையான பத்திரிகையாளராக இருந்தாங்கன்னா புதிய தலைமுறை மாதிரியான ஒரு பத்திரிகை இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதம் நடக்கும்போது ஸோ அதை தட்டி கேட்கணும். அப்போதான் அவங்க உண்மையான பத்திரிகையாளர்கள். இங்கே வந்து கரந்தேபருக்கு வந்து குரல் கொடுக்குறீங்க, சித்தார்த் வரதராஜன் அவர்களுக்கு குரல் கொடுக்குறீங்க, இங்கே இருக்கிற புதிய தலைமுறைக்கு வந்து குரல் கொடுக்க மாட்டீங்க. அப்போ இதுல இருந்தே தெரியுது நீங்கள் யாருக்கு வேலை செய்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து தடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
சார், அதே மாதிரி இப்போ கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி வந்து எடப்பாடி பழனிசாமி அந்த எழுச்சி பயணம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக பார்க்கப்பட்டுச்சு, எல்லா பக்கமும் ஒரு பேசும் பொருளாச்சு. ஆனால் அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அந்த எழுச்சி பயணத்தில் ஒரு தொய்வு ஏற்பட்டுருச்சா?
இல்லை, தோய்வுன்னு சொல்ல முடியாது. அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு வந்து மக்கள் வந்து கொஞ்சம் டைவர்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும். அதை தாண்டி வந்து இங்க இருக்கிற மீடியாக்கள் வந்து மிரட்டப்படுகிறது. எப்படின்னா நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றி பேசுவதும் ஒன்று தான், திமுகவுக்கு எதிராக பேசுவதும் ஒன்று தான். ஓகேங்களா? அப்போ நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து இப்போ போறாரு, அந்த கூட்டத்தில் அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் இந்த மாதிரியான ஒரு விஷயம் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசுறோம்னா இங்கே இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் மேக்ஸிமம் ஒரு சில சேனல் தான், புதிய தலைமுறை மாதிரியான சேனல் தான் விவாதிப்பாங்க அதை பற்றி. மற்ற சேனல் யாருமே வந்து விவாதிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சேனல்லையும் முடக்கியாச்சு. இப்போ ஃபெலிக்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஒரு கேப்ரியல் இருக்காரு, அதே போல் சில ஊடகங்கள் தான் இருக்குது அந்த மாதிரி. ஸோ அவங்கெல்லாம் பேசுவாங்க திமுகவுக்கு எதிராக, அதே போல் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசுவாங்க. அவங்களும் வந்து இந்த மாதிரி வந்து அச்சுறுத்தலுக்கு வந்து உள்ளாகிறார்கள். அப்போ இருக்கும்போது யார் பேச வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. அப்போ அவங்க பேசினா தானே ரீச் கிடைக்கும் அவங்களுக்கு. அவங்களே பேசல, அப்புறம் எப்படி ரீச் கிடைக்கும்? அப்படி இருக்கும்போது அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இது சம்பந்தமாக வந்து தங்களோட கருத்தை வந்து பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
புரியுது. அதே மாதிரி இப்போ Vijay அவர்கள் வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் பாஜகவினரால் அழுத்தம் கொடுக்கப்படுதா, நீங்கள் எங்கள் கட்சியில் வந்து ஜாயின் பண்ணிருங்க அப்படின்ற மாதிரி
Vijay அவர்களுக்கு? இல்லை, அது அழுத்தம்னு சொல்ல முடியாது. இப்போ Vijay அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சி இருக்கு. அவர் கட்சி ஆரம்பிச்சோன்னே ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து வாங்குவார்னு வச்சிங்களேன். அப்படி இருக்கும்போது நம்ம தனியாக நின்னா திமுகவை வந்து வெற்றி பெற முடியாது, வெற்றி கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு Vijay அவர்களுக்கும் தெரியும். அப்போ நம்ம யார் கூட சேரணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. திமுக இங்கே இருக்கிறது ரெண்டே அணி தான், ஒன்று திமுக அணி, ஒன்று அதிமுக அணி, என்டிஏ. அப்போ என்டிஏக்கு அவருக்கு போகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஒன்று வந்து ஆக்சுவலாக Tamilnadu அரசியல் களமே யாருக்கு யாருக்குமான போட்டி, எந்தெந்த அணியில் யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. திரு Vijay அவர்கள் வந்து தொடர்ந்து பேசியிருக்காரு, டிவிகேக்கும் டிவிகேக்கு தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கரூர் அந்த விஷயத்தையும் அவரால் ஹேண்டில் பண்ண முடியல தனியாக. நீங்கள் பார்த்துருக்கலாம், இன்னும் வெளில வரல.
நிறைய விமர்சனங்கள் அந்த கட்சி மேலே இருக்கு, அவங்களுடைய நிர்வாகிகள்லாம் போய் தலைமறைவாயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் வந்து அவருக்கு பெரும் உதவியாக இருந்தது அதிமுகவும் பாஜகவும் தான். முதன் முதலாக அதை யார் உடைக்கிறாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் உடைக்கிறார். இது வந்து முழுக்க முழுக்க அரசின் தவறு, காவல்துறை வந்து தகுந்த பாதுகாப்பு கொடுத்துருக்கணும், நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கலன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தான் சொல்றார். அதன் பிறகுதான் தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கே ஒரு புத்துணர்வு வந்து, ஆமாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றது தவறு, அவர் போன இடங்கள்லாம் கொடியெல்லாம் காட்டினாங்க பார்த்தீங்களா நீங்கள், அதோட தொடர்ச்சியா இப்போ வந்து கீழே வந்து தொண்டர்கள் அவர் சொல்ற கருத்தும் தமிழக வெற்றி கழகத்தின் கருத்தும் வந்து ஒத்து போகுது. ஸோ இதனால வந்து தொண்டர்களும் வந்து மகிழ்ச்சி அடைகிறாங்க, தொண்டர்களும் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா ஒரு பெரிய கூட்டணி கட்சி கூட்டணியை வந்து தங்கள் பக்கம் வச்சுல தமிழக வெற்றி கழகம். அப்போ எதிர்காலத்தில் வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து அதிமுகவோட சேர்றதுக்கான வாய்ப்பு வந்து மிக அதிகமாக இருக்குது. அது தேர்தல் நெருங்க நெருங்க தான் தெரியும். ஏன்னா அதை நாம் இப்பவே சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த அணியில் யார் யார் இருப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது.
புரியுது சார். அதே மாதிரி நேற்றுக்கு நடந்த ஒரு சம்பவம், அதாவது நம்ம நீதிமன்றத்துக்கு பக்கத்தாலேயே பார் கவுன்சிலில் வந்து ஒரு வழக்கறிஞர் தாக்கப்படுறாரு. அது எப்போ தாக்கப்படுறாருன்னா, திருமாவளவன் வந்து ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் சிஜிஐ இருக்கக்கூடியவர் மேலே வந்து செருப்பு வீசினதுக்கு கண்டனம் தெரிவித்து அதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு வர வழியில இந்த சம்பவம் நடந்திருக்குது. ஒரு வழக்கறிஞர் தாக்கப்படுறாரு, அந்த இடத்துல திருமாவளவன் காருக்குள்ளேயே உட்காந்துட்டு போனது சரியா?
இல்லை, திருமாவளவன் அண்ணன் திருமாவளவனுக்கு அது நடந்தது தெரியுமா தெரியலையான்னு சொல்லிட்டு தெரியல.
இன்னைக்கு வீடியோவே போட்டிருக்காரு அவர் வந்து, அதாவது அந்த ஸ்கூட்டில் வந்து வழக்கறிஞர் வந்து எங்க மேல வேணுக்குனே பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய வீடியோவே போடுறாரு அவரு.
திருமாவளவன் அவர்கள் தெரியல அது வந்து எந்த அளவுக்கு வந்து உண்மை அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வேளை வந்து தந்ததுதான், ஏன்னா அந்த காரு தான் வந்து அந்த வண்டி மேலே மோதியதாக வந்து அங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க, அவருமே அதான் சொல்கிறார். அப்படி இருக்கும்பொழுது அதை வந்து இயல்பாக கொஞ்சம் விட்டுட்டு போயிருக்கணும். இரு தரப்பும் வந்து மோதல் போக்கை வந்து கடைபிடித்திருக்கக்கூடாது. நான் திருமாவளவன் அவர்கள் வந்து அப்படி பேசியது வந்து ஏற்கத்தக்க அல்ல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு எம்பியாக இருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு போயிட்டு வரீங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அந்த ஆர்ப்பாட்டம் எதை பற்றின்னு உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது உங்க இப்போ இன்னைக்கு ஃபுல்லாக அதை பற்றியே பேசுகிறாங்களா? நீங்கள் எதுக்கு போயிட்டு வந்தீங்களோ அதை பற்றி பேசல, எந்த நோக்கத்துக்காக போனீங்களோ அதை பற்றி பேசல, நீங்கள் உங்கள் ஆட்கள் வந்து யார் அடித்தாங்களோ அதை பற்றி தான் பேசுகிறாங்க, அதை பற்றி தான் வந்து சோஷியல் மீடியா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவர் திருமாவளவன் அவர்கள் மட்டும் இல்லை, மற்ற எல்லா கட்சியினரும் வந்து அதை புரிஞ்சுக்கணும். நம்மளை சுற்றி வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள், அதுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அதே திருமாவளவன் வந்து ஸ்பீச் கொடுக்கும்போது என்ன சொல்றாருன்னா, அதாவது அந்த ப்ரெஸ் மீட்ல சொல்றாருன்னா, Vijay அவர்கள் வந்து Vijay அவர்கள் மேலே ஏன் கேஸ் போட மாட்டேன்றீங்க, புஸ்ஸி ஆனந்த் சிடிஆர் மாதிரிலாம் கேஸ் போடுறீங்க, Vijay அவர்கள் தவறே செய்யலையா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாரு சார்.
இப்போ உங்கள் கட்சிக்காரங்க வந்து அந்த ஸ்கூட்டிக்காரரை அடித்தாங்க, அதுக்காக வந்து உங்கள் மேலே கேஸ் போட முடியாது. யார் அடித்தாங்களோ அவங்க மேலே தான் கேஸ் பண்ணணும். ஸோ அவர் வந்து தொடர்ந்து வந்து Vijay அவர்களுக்கு எதிராக பேசுகிறாரு, நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் என்னன்னு நிறைய பேர் சொல்கிறாங்கன்னா, அரசியல் பார்வையாளர்கள் Vijay அவர்கள் பெறக்கூடிய வாக்குகள் பெரும்பாலும் வந்து தலித் மக்களோட வாக்குகள், குறிப்பாக வட தமிழகத்தில் இருக்கிற தலித் மக்களோட வாக்குகள். Vijay அவர்கள் வந்து ஒருவேளை அரசியலுக்கு வந்து போட்டிட்டு வந்துட்டார், ஓகேவா, அதிமுகவுடன் கூட்டணி வைத்தாலோ இல்லை தனியாக நின்றாலோ அது பெரும் பாதிப்பை வந்து Vijay திருமாவளவனுக்கு வந்து ஏற்படுத்தும். வட தமிழகத்தில் திமுக வெற்றி பெற முக்கிய காரணமே வந்து தலித் மக்களோட வாக்குகள். அதை ஸ்டாலின் அவர்களும் பதிவு செஞ்சிருக்காரு, ஆதவ் அர்ஜுன் அவர்களும் பதிவு செஞ்சிருக்காரு. இங்க இருக்கிற நிறைய ஸ்ட்ராட்டஜி டீமும் அதை சொல்றாங்க. அப்படி இருக்கும்பொழுது தன்னோட வாக்கு வங்கி எங்க சரிஞ்சு போயிடுமோ, எங்க குறைஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைடு அண்ணன் திருமாவளவன் சைடில் வந்து கொஞ்சம் பதட்டப்படுறாங்க. அதோட வந்து வெளிப்பாடு தான் இந்த மாதிரி தொடர்ந்து Vijay அவர்கள். ஏன்னா திமுக தரப்புல இருந்து யாருமே பேசல, Vijay மேல ஏன் வழக்கு போடல அப்படின்னு சொல்லிட்டு பேசல. அப்படி இருக்கும்போது திருமாவளவன் அவர்கள் ஏன் பேசுறாருன்னா இதுதான் காரணமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், கடைசி ஒரு கேள்வி சார். செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இப்போ வெறும் 6 மாதம் தான் இருக்குது, ஏன்னா அமைச்சர் ஆனா என்ன ஆகாட்டி என்னங்கிற போது எதுக்கு இப்போ சுப்ரீம் கோர்ட் போய் அவர்கிட்ட வந்து அந்த மாதிரி பல்பு வாங்கிட்டு வரணும் அவரு?
இல்லை, நீங்க வந்து அதை அப்படி பார்க்கக்கூடாது. தேர்தல் வருது, தேர்தல் வரும்பொழுது நீங்க அமைச்சராக இருந்தால் அதோட பவர் வேற, கெத்து இல்லை, உங்களுக்கு வந்து நிறைய பவர் கிடைக்கும்.
கெத்து வேற.
நீங்கள் வந்து நிறைய ஆர்டர்ஸ் போடலாம். IAS IPS office உங்கள் கண்ட்ரோலில் இருப்பார். அந்த பணப்புழக்கம் தேர்தல் நேரத்தில் வந்து நிறைய பணம் வந்து நிறைய இடங்களுக்கு செல்லும். ஸோ இதெல்லாம் மனதில் வைத்து கொண்டு தான் வந்து தன்னை வந்து அமைச்சராக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் செந்தில் பாலாஜி அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டார். ஸோ இப்போதைக்கு நீங்கள் ஆக முடியாது, அப்படி ஆனாலும் வந்து உச்சநீதிமன்றம் வழிகாட்டுதலின்படி தான் நீங்கள் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது ஈஸியாக கடந்து போயிட முடியாது. ஒருவேளை அவர் அமைச்சரானால் அவரோட பவரே வந்து வேற மாதிரி இருக்கும். எலெக்ஷன் நேரத்தில் நம்ம பார்த்தோம், தொடர்ந்து நிறைய தேர்தலில் 2019 தேர்தலிலேருந்து அவர் இருக்காருன்னு நினைக்கிறேன். சாரி, 2021 தேர்தலேருந்து திமுகவோட பயணிக்கிறார். நிறைய கூட்டங்கள் பண்ணிருக்காரு. Vijay அவர்களுமே பேசியிருக்காரு, திமுக குடும்பத்தோட ஏடிஎம் தான் செந்தில் பாலாஜி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு வந்து திமுக குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமாக செந்தில் பாலாஜி இருக்காரு. அது அமைச்சர் பதவி வந்தால் அதோட லைக் அவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற உருவாக்குற அந்த பணமாகட்டும், அதே போல் தன்னை சுற்றி இருக்கிற ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்களாகட்டும், இதெல்லாம் வந்து தனக்கு ஏதுவாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் அமைச்சர் பதவி கேட்குறாங்க நான் நினைக்கிறேன்.
Okay sir. Sir, உங்கள் அற்புதமான கருத்துக்கள் இளையபாரதோட பங்கேற்றதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.